Welcome to Chitra Talkies. இன்றைக்கி இந்த வீடியோவில் 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாத பூண்டு ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரித்து எடுத்து மிக்சியில் பொடிச்சு வச்சுக்கிட்டேன். அப்புறம் 1/4 லிட்ரு நல்லெண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு பொரித்து 4 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி போட்டு 1/2 கிலோ பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு லைட்டாக வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. லேசாக வதக்கிட்டு இது கூட ஒரு 7 ஸ்பூன் மிளகாப்பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் 50 கிராம் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளியை தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மிதமான சூட்டில் கொஞ்ச நேரம் கொதிக்க விடணும். அந்த கொஞ்ச நேரம் கொதிக்கிறப்பவே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம பொடிச்சு வச்சுருக்கிறோம்ல கடுகு வெந்தயப்பொடி, அதையும் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இடையிடையே கிண்டி விட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் சுண்டி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும், கீழே சட்டியில் அடி பிடிக்காமல் நல்லா வழுக்கிட்டு வரணும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சோன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.